السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் துயரப்பட்டும் கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலாபலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அருளிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்திருந்தார்கள். அமர்ந்திருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூமியில் மண் தரையில் 4 கோடுகளை கிழித்தார்கள். இதை வியப்பாகவே சஹாபாக்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் அமைதியாக இருக்கிறார்கள். வியப்பாக பார்த்து கொண்டிருந்த சஹாபாக்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டார்கள், நான் 4 கோடுகள் போட்டிருக்கிறேனே, இந்த கோடு என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்களுடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், எது தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் தங்கள் அபிப்பிராயத்தை சொல்ல மாட்டார்கள். மாறாக நபிக்கு முன்னால் தன்னை ஒன்றும் தெரியாதவர் என்பதை காமித்துக் கொள்வார்கள். சஹாபாக்களின் பழக்கம். ஒரே வார்த்தை சொல்வார்கள், அல்லாஹு ஆலம் வரசூலுஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இதை பற்றி தெரியுமா என்று கேட்டால் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மட்டும் தெரியும் என்று முடித்துக் கொள்வார்கள். காரணம், அப்படி முடித்துக் கொள்வது என்பது அறிவாளிகளின் அடையாளம் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன், இந்த 4 கோடு எதுக்கு போட்டிருக்கேன்னு தெரியுமான்னு கேட்டால் நம்ம ஆளுக்கு ஒரு செய்தி சொல்லுவோம். இந்த கோடு நீங்கள் பள்ளிவாசல்ல இன்ன வேலை நடக்குது, இதுக்காக போட்ட கோடு, அதுக்காக போட்ட கோடு, நம்ம எதையாவது ஒன்று சொல்லுவோம். என்ன ஆகும் அப்படின்னா, இதில் நிறைய தேவையற்ற பேச்சுக்கள் வளருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, ஸல்லல்லாஹு என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு அரையும் குறையுமா சொல்லணும்னு வச்சுங்களேன், சொல்லக்கூடியவங்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் வராமல் போய்விடும். எனவே யாராவது பெரியோர்கள் நம்மிடத்தில் வந்து இதை பற்றி உனக்கு தெரியுமா என்று கேட்டால், நமக்கு தெரிந்தாலும் கூட தெரியவில்லை என்று சொல்லிவிட்டால் அவர்களின் வாயிலிருந்து என்ன வருகிறது என்பதை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். நம் கருத்துக்களை சொல்லுகிற பொழுது அது அரைகுறையாக நின்றுவிடும் என்பதைத்தான் சஹாபாக்கள் இந்த உலக மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். இப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன கோடும் தெரியல யார சொல்லதா, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தெரியும் அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, முதல் கோடு அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இரண்டாவது கோடு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு ஈன்றெடுத்த புதல்வி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அப்படின்னாங்க. மூணாவது கோடு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னாங்க. நாலாவது கோடு ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்ட்டாங்க. 4 பேரும் சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த 4 பேர் தான் நாளை சுவனத்தில் உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார் என்பதை சஹாபாக்கள் நமக்கு விளக்கி காமிக்கிறார்கள். அருமையான மக்களே, இந்த 4 பேரும் சொர்க்கம் என்று சொன்னால் நாம் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உங்களை பத்தி தெரியும், ரசூலுல்லாஹுக்கு மனைவி அப்படிங்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ்வுக்கு மகள் அப்படின்னு தெரியும். இரண்டு பேருடைய வாழ்க்கையும் அப்பொழுக்கற்ற வாழ்க்கை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கிற பொழுது மக்காவில் மிகப்பெரிய கோடீஸ்வர பெண். அவர்கள் மரணிக்குகிற பொழுது கஃன் துணிக்கு கூட ஆடை பட்டாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்து கண்ணீர் வடித்தார் என்பதெல்லாம் வரலாறு, நீண்ட வரலாறு. அப்படி தங்கள் பொருளாதாரத்தை எல்லாம் அவர்கள் தியாகம் செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு சொர்க்கம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி உமக்கு தெரியும். பத்தினியிலும் ஆக பத்தினி என்று சொல்வார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு ஜனாசாவை பெட்டியில் வைத்து மூடி போட்டு அதற்கு மேல் துணி போத்துகிறோம் அல்லவா, இந்த பழக்கம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆசையினால் வரப்பட்ட ஒரு ஒழுக்கமான செயல் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒரு இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு வீட்டுக்கு ஒரு வயதான பெண்மணி போகின்ற ஒரு காட்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பார்க்கிறார்கள். நபி சொன்னார்கள், அலியே, உன் வீட்டுக்கு யாரோ ஒரு வயதான பெண்மணி போகிறார், யாரென்று போய் பாருங்கள் என்று சொல்கிறார்கள். சற்றென்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் புறப்பட்டு வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து பார்த்தால் தன் மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மட்டும் இருக்கிறார்கள். ஃபாத்திமாவிடத்தில் கேட்டார்கள், ஃபாத்திமா, இப்பொழுது யாராவது வயதான பெண் வீட்டுக்கு வந்தார்களா என்று கேட்டார்கள். ஃபாத்திமா நாயகி சொன்னார்கள், இல்லையே என்று சொன்னார்கள். இல்லை, உன் தந்தை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலியே, உன் வீட்டுக்கு யாரோ வயதான பெண்மணி செல்வது போன்று தெரிகிறது, போய் பாருங்கள் என்று சொன்னார்கள். எனவே நான் வந்து கேட்கிறேன் என்று சொன்ன பொழுது அன்னை ஃபாத்திமா நாயகி சொன்னார்கள், இப்பொழுது வந்தது நான் தான் வந்தேன் என்று சொன்னார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் வயசான கிழவி பார்த்தாங்களே, அது யார் அப்படின்னு கேட்ட உடனே ஃபாத்திமா நாயகி சொன்னாங்களா, நான் அல்லாட்ட கேட்பேன், யா அல்லாஹ், நான் வெளியே சென்று வீடு திரும்புகிற வரைக்கும் அந்நியவரின் பார்வையிலே என்னை வயோதிக பெண்ணாக காமி என்று சொல்லி நான் அல்லாஹ்விடத்தில் துவா செய்திருக்கிறேன். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை வயதான பெண் தோற்றத்தில் பார்த்தது நான் கேட்ட துவாவினுடைய வெளிப்பாடு என்று சொல்லி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள் என்று சொன்னால் நம்ம மக்களையும் பார்க்கணும். வீட்டில் இருக்கிற வரைக்கும் எப்படி இருப்பாங்க, வெளியே போற வரைக்கும் எப்படி போவாங்கன்னு தெரியும். வீட்டில் இருக்கிற வரைக்கும் கிழவி மாதிரி இருப்பா, பிசாசு மாதிரி இருப்பா, எப்படி வேணாலும் இருப்பா, அலங்கோலமா இருப்பான். வெளியே போகும்போது நம்ம அண்ணாந்து பார்க்கணும், நம்ம மனைவி தானா அப்படின்னு பார்த்துட்டு பக்குவமா கூட்டு போயிட்டு பக்குவமா கூட்டு வர வேண்டியதா இருக்கு. ஆனா அன்னை ஃபாத்திமா நாயகி வெளியே போன அந்நியவர் ஆண்களுக்கு அழகாக என்னை காமித்து விடாதே என்று துவா செய்தார் என்று சொன்னால், அருமையான மூமின்கள், அவருடைய உள்ளம் எந்த அளவுக்கு பரிசுத்தமான உள்ளம் என்பதை கொஞ்சம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மரணம் நேரம் நெருங்குகிறது. சொன்னார்கள், எல்லோரும் திறந்த வெளியில் அப்போ உடலை தூக்கிச் செல்கிறார்கள். நான் பெண்ணாக இருக்கிறேன், எனவே ஒரு பெட்டியை செய்து அந்த பெட்டிக்குள் வைத்து பெட்டிக்கு மேலே துணி போட்டு மூடி என்னை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் மையத்தாக இருந்தாலும் கூட அந்நிய ஆண் என்னை பார்த்து விடக்கூடாது என்று சொல்லி அப்படி உபதேசம் செய்து இன்றைக்கு பெட்டியை வைத்து உடலை தூக்குகிறோமே, அந்த நிலை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களால் கிடைத்த செயல்பாடு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அவர்கள் சொர்க்கவாதி என்று சொன்னால் சரி என்றாகி விடலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒரு நபியுடைய தாயார், எனவே அவரும் சொர்க்கம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் ஆசியா என்பவர் ஃபிரௌனுடைய மனைவியாக உலகத்தில் வாழ்ந்தவர். அவரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சொர்க்கத்து பெண் என்று சொல்கிறார். ஏன் என்று சொன்னால் ஃபிரௌனுக்கு மனைவியாக வாக்கப்பட்டாலும் கூட அந்த பெண் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டிருந்தார்கள். இறைவனை இறைவனாக ஏற்று ஈமான் கொண்டிருந்தார்கள். அதனால் ஃபிரௌனுக்கு மனைவியாக இருந்தாலும் பல இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். உலகத்தில் வாழுகிற பொழுதே நரக வேதனை அனுபவித்ததால் அந்த பெண் சொர்க்கத்துக்கு வருவார் என்பது மட்டுமல்ல, நாளை சொர்க்கத்தில் எனக்கு மனைவியாக வருவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் உலகத்தில் வாழுகிற காலத்தில் நம் பெண்மக்களுக்கு நல்ல போதனைகளை கொடுக்க வேண்டும், நல்ல செயல்பாடுகளை சொல்லித் தர வேண்டும், நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பிள்ளைகளை பற்றி நாளை மறுமையிலே கேள்வி கேட்கப்படும். நாம் கவனக்குறைவாக இருந்துவிட்டோம் என்று சொன்னால் பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லை என்பதற்காகவே அல்லாஹ் நரகத்தை நம்மில் தள்ளிவிடலாம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம் பெண்மக்களை பத்தினி பெண்மக்களாக, இறைவனுக்கும் இறை தூதருக்கும் பயந்து வாழக்கூடிய பெண்மக்களாக அல்லாஹ் அவர்களையும் நம்மையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.